Welcome to Jafa Creations. இன்றைக்கி முடவாட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முடவாட்டுக்கால் கிழங்கு தோலை சீவிட்டு இதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்து 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். 2 தக்காளி, 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கையும் இதோட சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்து நமக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்து மூடி போட்டு ஒரு 6 விசில் வச்சுக்கலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்கினதும் ஓப்பன் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் நெய், கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்தா ஹெல்த்தியான முடவாட்டுக்கால் சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.